Rajma masala எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். ரெட் கலர் கிட்னி பீன்ஸ்னு சொல்கிற இந்த ராஜ்மா வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை முந்தின நாளே ஊற போட்டுட்டு நைட் ஃபுல்லாக ஊற விட்டுருங்க. மறுநாள் காலையில் ஒரு 15-20 மினிட்ஸ் அளவுக்கு நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் வச்சு நல்லா மேஷ் பண்ணுற அளவுக்கு வெந்துடணும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா பண்ணிவிட்டு அதோடு இந்த ராஜ்மாவை சேர்த்து கொதிக்க விட போகிறோம். இதில் பட்டர் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்தோன்னா நல்லா ரிச்சான க்ரீமி கன்சிஸ்டன்சி கிடைக்கும். ஃபஸ்ட்டு வெங்காயத்தையும் மிளகா, இஞ்சி பூண்டு அதெல்லாம் வதக்கிக்கிறோம். அதுக்கப்புறம் தக்காளியை மிக்ஸி ஜாரில் நல்லா நல்லா அரைச்சி அதை ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டுக்கிறோம். வேணால் கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மசாலா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வேக விட்டுட்டு இதில் ஜிஞ்சர் கார்லிக்கும் சேர்த்துக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்மளோட ராஜ்மாவை இதில் சேர்க்குறோம். கொஞ்சம் தெரிகிற மாதிரி ராஜ்மா போட்டுக்கலாம். கொஞ்சம் இதை வந்து மேஷ் பண்ணி நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இதில் சேர்த்தா கட்டியாக நல்ல மசாலா கிடைக்கும். கொதிச்சு முடிகிற டைமில் நம்ம கொஞ்சம் பட்டர் சேர்த்தோன்னா இன்னும் ரிச்சான க்ரீமி கிரேவி கிடைக்கும். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.